வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் இந்த வீடியோவில் நம்ம என்ன வேலைவாய்ப்பு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தீபாவளிக்கு எவ்வளோ வேலைவாய்ப்பு ஹை சேலரியில் இருக்குது அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். தீபாவளிக்கு ஹை சேலரியில் எக்கச்சக்கமான வேலைவாய்ப்பு Tirupur Garment Industry யில் வந்திருக்குது. இருபத்தொம்பதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் ரூபா வரைக்கும் சம்பளத்தில் எக்கச்சக்கமான வேலைவாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் நம்ம பார்க்கலாம் இந்த வீடியோவில். இப்போ பார்த்தீங்கன்னா முதல் நிறுவனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Revise apparel. V P screen open பண்ணிக்கங்க. விவை ரிவைஸ் அப்பேரல். இந்த ரிவைஸ் அப்பேரலில் பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் இருபத்தி நாலாயிரம் ரூபா வரைக்கும் சம்பளத்தில் இருக்குது. ப்ரொடக்ஷன் டு பேக்கிங் பார்த்துக்கிற மாதிரி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கான வேலைவாய்ப்பு. எக்கச்சக்கமான உற்பத்தி பிரிவுகளில் இந்த டைமில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா, அவங்க பிஸியான ஷெட்யூலில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சம்பளமும் நல்ல சம்பளம் கிடைக்கும். அந்த நிறுவனத்தில் ஸ்ட்ராங்காக ஸ்டாண்டர்டாக செட் ஆயிடலாம். போன வருஷமெல்லாம் பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு அப்புறம் வேலை தேடினவங்களோட தீபாவளிக்கு முன்னாடி வேலைக்கு சேர்ந்தவங்க தான் இப்போ வரைக்கும் அந்த கம்பெனியில் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்களும் மிக முக்கியமான கம்பெனியில் மிக பிஸியான இந்த டைமில் நல்ல சம்பளத்தில் ஜாயின் பண்ணணுன்னு தான் இந்த வீடியோவில் நம்ம ஒவ்வொரு வேலை வாய்ப்பு சொல்லிகிட்டு இருக்கோம். அடுத்து ரிச் லைன் ஃபினான்ஸ். இந்த நிறுவனத்தில் அட்மினில் கேட்குறாங்க. சம்பளம் இருபதாயிரத்துலேருந்து இருபத்தி நாலாயிரம் சம்பளம். இந்த ரிச் லைன் ஃபினான்ஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அனுப்பர்பாளையம் அவினாசி ரோட்டில் இருக்குது. அடுத்த நிறுவனம் அப்புச்சி கடை. இதுவும் தீபாவளி வேலை வாய்ப்பு தான். சமையல் வேலைக்கு ஆள் கேட்குறாங்க. இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து இருபத்தொம்பதாயிரம் சம்பளம் தருவாங்க. பேக்கரியில் சிறுதானியத்தில் சமைக்க தெரியுது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இருபத்தொம்பதாயிரம் சம்பளம் உறுதி. டெய்லி ஆயிரம் ரூபா சம்பளம் தர அந்த நிறுவனம் தயாராக இருக்குது, தங்குற இடத்தோட. அப்புச்சி கடை. அடுத்த நிறுவனம் என்னென்னா Tex room apparel. C A D operator கேட்குறாங்க. இருபத்தொம்பதாயிரம் சம்பளம். அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற கேட் ஆப்ரேட்டர் அவனாசி பகுதியில் தேவை. அடுத்த நிறுவனம் சாமி இன்டர்நேஷ்னல். இந்த நிறுவனத்தில் ஹெச்ஆர் மேனேஜர் கேட்குறாங்க. முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம். ஆடிட்டிங்கு, சேலரி, வேஜஸ்ஸு, லேபரோட சேலரி, ஹெச்ஆர் ஒர்க்கு எல்லாமே பார்த்துக்கிற மாதிரி மூணு டு அஞ்சு வருஷம் ஹெச்ஆர் மேனேஜராகவே இருந்தவங்களுக்கு முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பள உறுதி. அணைப்புதூர் அவினாசி ரோடு. அடுத்த நிறுவனம் அறம் எக்ஸ்போர்ட் கட்டிங் மாஸ்டர் கேட்குறாங்க. முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம். இப்போ நம்ம சொல்கிறதெல்லாம் தீபாவளி வேலை வாய்ப்பு. உற்பத்தி பிரிவில் ப்ரொடக்ஷனுக்கு திருப்பூரில் இருக்கிற முன்னணி நிறுவனங்கள் இருக்கிற வேலைகள். அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் இன்டர்நேஷ்னல் சீனியர் மெர்ச்சன்டைசர் முப்பத்தொம்பதாயிரம் சம்பளம்.
அடுத்த நிறுவனம் we Vikasini fashion fabric ஃபாலோப்பு இருபத்தொம்பதாயிரம் சம்பளம். அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூபா அண்ட் கோ குவாலிட்டி அசூரன்ஸ் முப்பத்தி நாலாயிரம் சம்பளம். இந்த மாதிரி எக்கச்சக்கமான நிறுவனங்கள் இருக்குது. கென்சோ குளோபலில் நிட்டிங் ஃபோர்மேன் இருக்குது. மதர் அண்ட் மதர் எக்ஸ்போர்ட்டில் மெர்ச்சன்டைசர் இருக்குது. மிட்வே அப்பேரில் இஆர்பி இன்சார்ஜ் இருக்குது. எவர்வின் நிட்டர்ஸில் நிட்டிங் ஃபோர்மேன் இருக்குது. எல்லாமே முப்பத்தொம்பதாயிரம் நாற்பதாயிரம். ஜிபி எக்ஸ்போர்ட்டில் லைன் கியூசி, வின்ஃபீல்டில் மெர்ச்சன்டைசர், ஜெய்னிட் கிளாத்திங்கில் மெர்ச்சன்டைசர், இந்த மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும் அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்பு. இப்போ வீடியோவோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். கிளவர் கிளாத்திங்கில் ஃபேக்ட்ரி மேனேஜர் இருக்குது, நாற்பத்தி நாலாயிரம் வரைக்கும் சம்பளம். ஜிவிஸை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சு வருஷமாக பிரத்யோகமாக பனியன் துறை வேலை வாய்ப்புகள் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். தீபாவளிக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி இப்போ நீங்கள் வேலை இல்லாமல் இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் ஜாயின் பண்ணிடுங்க. இதுதான் உங்களுக்கு சரியான டைமு. தீபாவளி முடிஞ்சு எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு வந்து அதில் நாற்பது ஐம்பது பேர் இன்டர்வியூக்கு வர்றதில் நீங்களும் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணி அதில் நீங்கள் ரிஜெக்ட் ஆகி பல கம்பெனி பார்க்குறதுக்கு இப்போ அதிக பேர் இன்டர்வியூவே வரமாட்டாங்க. கம்பெனியுமே இப்போ உற்பத்தி பிரிவுகளில் பயங்கர பிஸியாகிற இந்த டைமில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அந்த கம்பெனியில் நீங்கள் ஸ்ட்ராங்காக செட் ஆயிடலாம். இந்த யூடியூப் சேனலில் பார்க்குற அத்தனை பேர்த்துக்கு வேலை வாய்ப்பு கிடச்சிட்டு இருக்குது. ஃப்ரீ ஜாப்ஸும் இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ். காலையில் பத்து மணிலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ளே நீங்கள் கூப்பிட்டுக்கலாம். இலவசமாக கம்பெனி நம்பர் கொடுத்து உங்கள் நிறுவனங்களில் ஜாயின் பண்ண வச்சுருவாங்க. அதுக்கு கூப்பிட வேண்டிய number nine six two nine double two double two double seven. இல்லை நான் ப்ரீமியம் ஜாப்ஸுக்கு வந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா ப்ரீமியம் ஜாப்ஸ் ரொம்ப பெரிய காஸ்ட்லாம் இருக்காது, வெறும் இரநூறுவாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஆறு மாதம் வேலிடிட்டி இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்குற சம்பளத்தை எதிர்பார்க்குற ஏரியாவில் விரும்புகிற மாதிரி உங்களை வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ண வச்சுருவாங்க. மூணு ஹெச்ஆர் இருக்காங்க. ஹெச்ஆர் பேரெல்லாம் உங்களுக்கு வந்திருக்கும். உடனே கால் பண்ணுங்கள், இன்றைக்கே இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். ரெண்டே நாளில் நீங்கள் வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ணிடலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.